வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. வாத்துவ பொதுப்பிட்டியவில் வீடொன்று தீப்பற்றி எரிந்துள்ளதாக வாத்துவ போலீசார் தெரிவிக்கின்றனர். தீயினால் வீடு முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தீ மளமளவென பரவியதை அடுத்து பக்கத்து வீட்டில் இருந்தவர்கள் சேர்ந்து தீயை கட்டுப்படுத்தியுள்ளனர். எனினும் தீ விபத்தில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். குறித்த வீட்டில் பெண்ணொருவர் விளக்கு ஏற்றிவிட்டு சென்றதால் அது கீழே விழுந்து தீப்பிடித்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாத்துவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் நேற்று மாலை முதல் தொடர்ச்சியான மழையுடன் கூடிய காலநிலை நிலவி வருகிறது. ஏற்கனவே வான் பாய்ந்த சிறிய குளங்கள் மீண்டும் வான் பாய ஆரம்பித்துள்ளன. இரணைமடு குளத்தின் 14 வான் கதவுகளில் 2 வான் கதவுகள் 6 இன்ச் அளவில் இன்று மாலை திறந்துவிடப்பட்டுள்ளது. எனவே தாழ்நில பகுதி மக்களை தொடர்ந்தும் அவதானத்துடன் செயற்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் நாடளாவிய ரீதியில் சுமார் 10,000க்கும் அதிகமானவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். எலிக்காய்ச்சல் பரவல் குறித்து நேற்றைய தினம் சுகாதார மேம்பாட்டு பணியகத்தின் ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த வருடம் மாத்திரம் நாடளாவிய ரீதியில் எலிக்காய்ச்சலால் பாதிப்புற்ற 9,000 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 200 பேர் உயிரிழந்துள்ளனர். ரத்னபுரி, குருநாகல், காலி, மாத்தறை, கொழும்பு ஆகிய மாவட்டங்களிலேயே அதிக நோயாளர்கள் கண்டறியப்பட்டுள்ளனர். நிலவி வரும் மழையுடன் கூடிய காலநிலை காரணமாக தொற்றாளர்களின் எண்ணிக்கையிலும் பாரிய அதிகரிப்பை காணக்கூடியதாக உள்ளது. ஆபாச புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை சமூக ஊடகங்களில் பதிவிட்ட இளைஞன் ஒருவர் வடமேல் மாகாண கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். வடமேல் மாகாண கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் புத்தளம் முந்தல் பத்துலுஓயா பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் புத்தளம் முந்தல் பத்துலுஓயா பிரதேசத்தில் வசிக்கும் 19 வயதுடைய இளைஞராவார். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வடமேல் மாகாண கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
ரத்னபுரி கிரியெல்ல பகுதியில் உள்ள பெண்ணொருவரை ரப்பர் தோட்டத்தில் வைத்து கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திய இருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இருவரும் மேலும் சிலருடன் இணைந்து கடந்த 9ஆம் தேதி இந்த கூட்டு பாலியல் வன்புணர்வை மேற்கொண்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கிரியெல்ல பகுதியைச் சேர்ந்த 39 வயதான குறித்த பெண்ணை பலவந்தமாக கடத்திச் சென்று பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கியுள்ளமை விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் நேற்றிரவு கைதான இருவரும் 21 மற்றும் 31 வயது மதிக்கத்தக்கவர்கள் என காவல்துறை தெரிவித்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனையவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை கிரியெல்ல போலீசார் ஆரம்பித்துள்ளனர். யாழ்ப்பாணம் வைத்தியசாலையொன்றில் பணிபுரியும் பாதுகாவலருடன் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ள காணொலியொன்று தற்போது வெளியாகியுள்ளது. குறித்த காவலர் தன்னை கையடக்க தொலைபேசியில் காணொலி எடுத்ததாக கூறிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவருடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். மேலும் பாதுகாவலரின் கையடக்க தொலைபேசியை தன்னிடம் ஒப்படைக்குமாறும் தன்னை எவ்வாறு காணொலி எடுக்க முடியும் எனவும் அர்ச்சுனா இதன்போது விவாதம் செய்துள்ளார். அத்துடன் குறித்த பாதுகாவலர் அந்த இடத்திலிருந்து செல்ல முற்பட்ட போது அர்ச்சுனா அவரை இடைமறிப்பதையும் காணொலியில் அவதானிக்க கூடியதாக உள்ளது. காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களது போராட்டத்தை அச்சுறுத்தும் வகையில் புகைப்படம் எடுத்த இராணுவ புலனாய்வாளர் ஒருவரை ஆர்ப்பாட்டக்காரர்கள் அந்த இடத்திலிருந்து துரத்தியுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் நேற்று முன்தினம் காலை முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் முன்பாக நடாத்திய கவனஈர்ப்பு போராட்டத்திலேயே இந்த சம்பவமானது இடம்பெற்றுள்ளது. இதன்போது சிவில் உடை தரித்த இராணுவ புலனாய்வாளர் போராட்டக்காரர்களின் அருகே சென்று ஒவ்வொருவராக புகைப்படம் எடுத்துள்ளார். இந்நிலையில் ஒவ்வொரு உறவுகளையும் புகைப்படம் எடுக்க வேண்டிய தேவை என்ன என கூறி அந்த இடத்திலிருந்து அவர் துரத்தப்பட்டுள்ளார். வீடு ஒன்றுக்குள் புகுந்து குடியிருப்பாளர்களை அச்சுறுத்தி போலீஸ் அதிகாரிகளைப் போல ஆள்மாறாட்டம் செய்து சொத்துக்களை நாசம் செய்த 4 போலீஸ் அதிகாரிகளுக்கு 19 வருடங்களின் பின்னர் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை நீதவான் லுசாக குமாரி தர்மகீர்த்தி இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார். 2005ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கொஹொம்பகஸ் தலாவ பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் வசிப்பவர்களை அச்சுறுத்திய குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பக்கில போலீஸ் அதிகாரிகளைப் போல் ஆள்மாறாட்டம் செய்து சொத்துக்களுக்கு நாசம் ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் பிரதிவாதிகள் மீது சுமத்தப்பட்ட 9 குற்றச்சாட்டுகளில் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்ட சந்தேக பேரில் மூவருக்கு 6 குற்றங்களுக்கு 1000 ரூபாயும் 3 குற்றங்களுக்கு 1500 ரூபாயும் அபராதமாக விதிக்கப்பட்டது.
வடக்கில் நிலவும் சீரற்ற காலநிலையை தொடர்ந்து யாழ்ப்பாணத்தில் திடீர் காய்ச்சல் காரணமாக கடந்த 3 நாட்களில் 6 பேர் வரை உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் பொதுமக்கள் விழிப்புடன் செயற்பட வேண்டும் என சுகாதாரத்துறையினரும் வலியுறுத்தி வருகின்றனர். இதன்படி காய்ச்சல், இருமல் மற்றும் மூச்சு திணறல் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக வைத்தியசாலையை நாட வேண்டும் என்றும் மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை பரவி வரும் காய்ச்சல் எலிக்காய்ச்சலா என்பதை உறுதிப்படுத்துவதற்கான ஆய்வுகள் தற்போது இடம்பெற்று வருவதாக தொற்று நோயியல் திணைக்களமும் அறிவித்துள்ளது. வவுனியா வேலங்குளம் பகுதியில் யானை தாக்கி முன்னாள் கிராம சேவையாளர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பூவரசன்குளம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் வவுனியா வேலங்குளம் பகுதியில் நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. முன்னாள் கிராம அலுவலரான மோகனகாந்தி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வேலங்குளம் பகுதியில் வசிக்கும் முன்னாள் கிராம சேவகரான குறித்த நபர் நேற்று முன்தினம் மாலை தனது மாட்டினை வீடு நோக்கி கொண்டு சென்றபோது வேலங்குளம் இராணுவ முகாமுக்கு அண்மையில் வீதிக்கு வந்த யானை தாக்கியதில் அவர் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்துள்ளார். குறித்த யானை சுமார் 3 மணத்தியாலத்திற்கு மேலாக குறித்த பகுதியில் நின்று அட்டகாசம் புரிந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பை நீக்குவதற்கு தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன விஞ்ஞாபன மையத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு பிரிவுக்கு மனிதவள பிரதி பரிசோதகர் நேற்று முன்தினம் கடிதம் மூலம் அறிவித்துள்ளதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே குறிப்பிட்டுள்ளார். இதன்படி முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவிலிருந்து உயர்தர அனுபவம் வாய்ந்த அதிகாரிகள் உட்பட 116 பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை நீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பயங்கரவாதத்தை இல்லாதொழிக்க வழிவகுத்த முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பை குறைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பது மிகவும் பாரதூரமான நிலை எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கணவனால் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு மனைவி கொலை செய்யப்பட்டுள்ளதாக லக்கலை போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவமானது நேற்று முன்தினம் இரவு மாத்தளை லக்கலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட லக்கேகல பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் மாத்தளை லக்கேகல பிரதேசத்தைச் சேர்ந்த 44 வயதுடைய மனைவி ஆவார். கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து சந்தேக நபரான கணவன் போலீசாரால் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளை லக்கலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.